சாதாரண புறாக்களை போல இல்லாம நிக்கோபர் புறா மின்னும் பச்சை நிறத்துல நீலம் மற்றும் செம்பு நிறங்களால அலங்கரிக்கப்பட்ட ஒரு பறவைங்க. இது தூரத்துல இருந்து பார்த்தா ஏதோ ஒரு ரத்தின கல்லை போல அப்படியே மின்னும். இந்த பறவைக்கும் டோடோ பறவைக்கும் மிக நெருக்கமான உறவு இருக்குன்னா நம்புவீங்களா? இது அழிஞ்சு போன ரோட்ஜிரஸ் சாலிட்டர் பறவையோட சேர்த்து மொரீஷியஸ்ல ஒரு காலத்துல வாழ்ந்த பிரபலமான டோடோ பறவையோட ஒரே மூதாதையரை கொண்ட பறவைங்க. மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பறவைகளோட மூதாதையர்கள் தீவுகளில் பரவி அவற்றோட சுற்றுப்புற காரணங்களால வெவ்வேறு இனங்களா பரிணமிச்சதா விஞ்ஞானிகள் நம்புறாங்க. மொரீஷியஸ் தீவுல ஆபத்து அதிகம் இல்லாத தனிமையான சூழ்நிலையில வாழ்ந்த டோடோ பறவைகள் பறக்க வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு. இதன் காரணமாகவே டோடோ பறவைகள் பறக்க முடியாமவே போச்சு. ஆனா நிக்கோபர் புறா அதோட பறக்கும் திறனை தொடர்ந்து தக்க வச்சுக்குச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த பறவைகள் அடர்ந்த வெப்பமண்டல காடுகளையே விரும்புது. குறிப்பா மக்கள் வசிக்காத தொலைதூர தீவுகள்லையே இவை நிம்மதியா கூடு கட்டுது. தீவை நம்பியே இதோட வாழ்வு முறை இருக்கிறதால வாழ்விட அழிப்பு இவற்றுக்கு பெரிய சவாலாவே இருக்கு. இந்த புறாக்கள் உண்மையிலே தனித்துவமானதுங்க. சாதாரண புறாக்களை விட நிக்கோபர் புறாக்கள் உருவத்துல கொஞ்சம் பெருசு, வலுவான கால்கள் மற்றும் தரையில நடக்கவே விரும்பும். அதோட இந்த புறாக்கள் சிறப்பாக பறக்கவும் செய்யும். கடல்ல நீண்ட தூரம் பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.